வணக்கம். இது பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பதிவு. இது புதிய முயற்சி தாங்க. நம்ம இது வரைக்கும் பிஜிடிஆர்பி யூஜிடிஆர்பி பதிவுகளை நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இது புதிய முயற்சியாக பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களின் நலன் கருதி இதை நம்ம கொடுக்குறோம். முடிந்த அளவிற்கு மிகச்சிறந்த பொருளமைப்போடு இந்த பாடல் வரிகளை நம்ம கொடுக்கலாம். இந்த பாடல் வரிகள் இயற்றியவர் சிற்பி பாலசுப்ரமணியம். iyal ஒன்று இளந்தமிழே. பாடல் வரிகளுக்குரிய விளக்கத்தை நம்ம தெளிவாக கொடுக்கலாங்க. இது தெளிவாக புரியும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நம்ம அந்த பதிவு. செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான் செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம். அதாவது மாலை பொழுதில் சூரியன் மறையும் நேரத்தில் வானம் சிவந்து காணப்படுவது இயற்கையான ஒரு நிகழ்வு. இந்த காட்சியானது சிவந்த பூக்களை சிதறிவிட்டது போல காணப்படுகிறது அப்படிங்கிறத சிவந்த பூக்களை சிதறி விட்டதை போல உவமை உருபு வந்திருக்கு இல்லையா? அப்போ உவமை அணியில் நம்ம கொடுக்கலாம். உவமை நயத்தோட சொல்லியிருக்காரு. தாம் உழைக்கும் தொழிலாளர் வியர்வை வெள்ளம். உழைத்து உழைத்து சிவந்த தொழிலாளர்களின் கைகளை வந்து சிவந்த வானம், அதாவது சாயங்கால வேளையில் வந்து சூரியன் மறையும் நேரத்தில் வானம் சிவந்து காணப்படுவதை தொழிலாளர்களின் உழைத்து சிவந்த கைகளுக்கு உபமைப்படுத்தி சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தாம் உழைக்கும் தொழிலாளர் வியர்வை வெள்ளம். தொழிலாளியின் தோள் மீது வியர்வைகள் முத்து முத்தாக காணப்படுவதை முத்து முத்தாக காணப்படுவது என்னன்னு சொல்கிறாருன்னா வியர்வை வெள்ளம்னு உருவகப்படுத்தியிருக்காருங்க. உவமையும் படுத்தியிருக்காரு, உருவகமும் படுத்தியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா விம்முகின்ற தோள் மீதில் முத்து முத்தாய் வீற்றிருக்கும் அவையெல்லாம் வியந்து பாட எம் அருமை செந்தமிழே. இந்த காட்சிகளையெல்லாம் புகழ்ந்து உரைப்பதற்கு தமிழ் மொழியே உன்னை தவிர வேறு மொழிகள் தனக்கு பயன்படாது அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காரு. இதில் உவமை நயமும் வந்திருக்குது, உருவகமும் வந்திருக்கிறதுனால இந்த இரண்டு நயம்பட சொல்லியிருக்காரு. செந்தமிழ் மொழியை தனக்கு துணையாக இதை புகழ்ந்து பாட தமிழ் மொழியை தவிர வேறு எந்த மொழிக்கும் அந்த தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க. மூண்டு வரும் கவிதை வெறி குணவாய் எங்கள் முத்தமிழே நீ உள்ளாய். முன்னம் ஓர் நாள் பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தாய். பாரி முதல் வள்ளல்களை ஈன்று தந்தாய். மீண்டும் அந்த பழமை நலம் புதுக்குவதற்கு. எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார் பாருங்க. மூண்டு வரும் கவிதை வெறிக்கு உணவாய், மூண்டு வரும் உள்ளத்தில் பொங்கி பெருகும் கவிதை உணர்வுகளுக்கு உயிராக இருக்கின்றாய் அப்படிங்கிறாரு. முத்தமிழே, இயல் இசை நாடகம் போன்ற மூன்று தமிழாக நீ இருக்கின்றாய். அதோடு மட்டுமில்லாமல் பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தாய். பாண்டிய மன்னர்கள் முச்சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்த பெருமையுடைய பாண்டிய மன்னர்களின் சங்கத்தில் கொலுவாக வீற்றிருந்தாய். அப்படின்னா சங்கத்தில் அரியாசனத்தில் அமர்ந்திருந்தாய்ன்னு அர்த்தம். பா அதோடு மட்டுமில்லாமல் பாரி முதல் வள்ளல்களை ஈன்றாய். கடையெழு வள்ளல்களான உன் புதல்வர்கள் புதல்வர்களாக மகன்களாக பெற்று கொடுத்தாய் என் தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு அப்படிங்கிறாரு. மீண்டும் அந்த பழமை நலம் புகுத்துவதற்கு, புகுக்குவதற்கு அப்படின்னா புகுக்குவதற்கு அப்படின்னு சொன்னால் அமைவதற்குன்னு அர்த்தம். மீண்டும் அந்த பழமை நலம், அத்தகைய பொற்காலம், பழமையான அந்த பொற்காலம் மீண்டும் அமைவதற்கு மெய் சிலிர்க்க, எங்களுடைய உடல் சிலிர்க்க தமிழ் குயிலாகிய நீ கூவி வர வேண்டும் அப்படிங்கிறாரு. எப்படி வர வேண்டும் அப்படின்னா, கூண்டதனை உடைத்தெழுந்த, தன்னை அடைத்து வைத்துள்ள கூண்டினை உடைத்து எழுந்து வெளியே வரும் சிங்கம் போல குளிர்ச்சியான பொதிகை மலை போன்ற தமிழ் மொழியே வீரத்துடன் வெளியே வருக அப்படின்னு அழகாக சொல்கிறாரு. இந்த பாடல் பொருள் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பாடல் பொருள்களை தெளிவாக படிச்சுக்கிட்டிங்கனாலே குருவினாவில் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணம், செம்பருதி, வானமெல்லாம் முன்னையல்லால் செந்தமிழே, புணர்ச்சி விதி, பகுபத உறுப்பு இலக்கணம், இதை நல்லா தெளிவாக படிச்சுக்கங்க. ஆசிரியர் குறிப்பு பாருங்கள், சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் நிலவுப்பூ அப்படிங்கிற கவிதை தொகுப்பில் இது இடம்பெற்றுள்ளது. இப்போ ஒன் மார்க் கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள கவிதை தொகுப்பு எது அப்படின்னு கேட்பாங்க, நிலவுப்பூ. இரண்டாவதாக சிற்பி பாலசுப்பிரமணியம் இதழாசிரியர், மொழிபெயர்ப்பாளர், பேராசிரியராகவும் கவிஞராகவும் பன்முகத் திறமைகள் கொண்டவர் அப்படிங்கிறத நூற்குறிப்பு ஆசிரியர் குறிப்பில் எழுதுங்க. இவர் வந்து பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர். ஒரு கிராமத்து நதி அப்படிங்கிற கவிதை நூலிற்காகவும் இரண்டு முறை சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாமல் இவருடைய கவிதைகள் வந்து ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்திய ஆகிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. இவர் இயற்றிய பல கவிதை நூல்கள் ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்ஜியங்களின் சங்கிலி, இதெல்லாமே இரண்டு மதிப்பெண் வினாக்களில் கேட்கலாம். மலையாள கவிதை அலையும் சுவடும் உள்ளிட்ட உரைநடை நூல் ஒன் மார்க்கில் கேட்கலாங்க. இன்டீரியர் கொஸ்டினா அலையும் சுவடும் அப்படிங்கிறது வந்து உரைநடை நூல் எழுதியிருக்காரு. மலையாளத்திலிருந்து கவிதைகளையும் மொ தமிழில் மொழிபெயர்த்து கொடுக்குறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் மிகச்சிறப்பு வாய்ந்த பெருமையாக சாகித்ய அகாடமி செயற்குழு உறுப்பினராகவும் இவர் வந்து பொறுப்பு வகித்திருக்கார். எவ்வளோ பெரிய பெருமை இதெல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் கொஸ்டின்ஸு, அந்த டூ மார்க் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவினாக்கள் கேட்டிருக்காங்க. குருவினாக்கள் பாருங்கள், கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காரு, கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சிறுவினாவில் பாருங்கள், செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம், இந்த இரண்டு வினாக்களுமே பாருங்கள். மூன்றாவது வந்து நெடுவினாவில் தமிழின் சீரிழமை திறம்பியந்து கவிஞர் சிற் சிற்பி பாலசுப்பிரமணியம் கூறுவனவற்றை தொகுத்தெழுதுக. மூன்று வினாக்கள் அமைய பெற்றுள்ளன பாட பின்பகுதியில். இது ரொம்ப முக்கியம், தெளிவாக படிச்சுக்கங்க. அடுத்த பதிவில் வந்து அடுத்த பாடல்களை அடுத்த பாடலை உரைநடையோ நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட்ஸில் கொடுங்க. இது டுவெல்த்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பாடல் பொருள். அதே மாதிரி வினாக்களுக்குரிய விடைகளையும் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் இதில் இருக்குது. நன்றி, வணக்கம்.